ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு 2 நாள் சென்று தான் எடுத்தது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னோடய பையனுக்கு வந்து பர்த்டே. அவர் வந்து கிஃப்டாக எனக்கு வந்து எக்ரோனா ஸ்க்ரீன் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. சரி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கடைக்கு போனோம். போயிட்டு அவர் வந்து சொன்னது என்னென்னா, சின்ன ஸ்க்ரீன் இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடைக்கு போனோம். போயிட்டு அங்கே பார்த்தோன்னே அவருக்கு வந்து சின்னது வேணாம், எனக்கு கொஞ்சம் பெருசு வாங்கி கொடுங்க அப்படின்னாரு. சரி ஓகே பாருங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் என்னோடய வீட்டுக்காரும் என்னோடய பையனும் சேர்ந்து பார்த்தாங்க. அந்த ஸ்க்ரீனில் இவ்வளோ வேகமாக செய்கிறது அது இதுவும் நிறையா ஆப்ஷன்லாம் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து பேசின்னு இருந்தாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பேசி எது வேணுமோ சூஸ் பண்ணி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டுக்கு தேவையான வேறு ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க போயிட்டேன். போகக்குள்ள இவங்க வந்து ஏதேதோ பேசி முடிச்சுட்டு அப்புறம் இது சரி வராது சொல்லிட்டு அப்புறம் கடையில் இருக்கிறவங்களையும் கூட்டின்னு வந்து அவங்கக்கிட்டேயும் ஒப்பீனியன் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயும் கேட்டுன்னு இருந்தாங்க. ஏன்னா என்னோடய வீட்டுக்காரங்க ஏற்கனவே இந்த பெரிய ஸ்க்ரீன் ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்து என்னோடய சின்ன பையன் வந்து ஒரு காரை தூக்கி போட்டு உடச்சிட்டான். அது சரி உடச்சதால அவங்களுக்கும் வாங்கலாம் அப்படியே சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தாங்க. சரி ரெண்டு பேரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நீங்கள் ஏதாவது பேசி முடித்து எது வேணுமோ ஃபைனல் பண்ணுங்கள், நம்ம இதுக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போய் ஒரு டெடி பேர் அந்த இதெல்லாம் வச்ச மாதிரி மட்லன் மோல்டு ஒன்று எடுத்துக்கினேன். நல்லா இருந்தது, அது அழகாக இருந்தது. ரொம்ப நாளாக இந்த மோல்டு வாங்கி பசங்களுக்கு அந்த மட்லன்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசை எனக்கு. சரி நான் போயிட்டு அதை வாங்கி எடுத்துன்னு வந்து இவங்க கூட தான் வந்தேன். நான் வந்து நான் சொன்னேன் பில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் எங்கள் வீட்டுக்காரங்க தான் வாங்கி பில் போட்டாங்க. போட்டுட்டு வெளியில் போகல, நான் வந்து பக்கத்து கடைக்கு போகிறேன். நான் போயிட்டு எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன், நீங்கள் அதுக்குள்ளே இது எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் காரில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். மறந்துடாதீங்க, ஏன்னா அது வந்து தனியாக இருந்தது, நீங்கள் மறந்துடாதீங்க, மறந்துடுவீங்க நீங்கள் கண்டிப்பாக. நீங்கள் ஞாபகப்படுத்தி கண்டிப்பாக எடுத்து வைங்க. நான் ஒரு 10 தடவை கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை அங்கேயே மறந்து விட்டுட்டு வந்துட்டாங்க. நானும் அதை ஞாபகம் இல்லை. கடையில் பக்கத்து கடையில் போயிட்டு எனக்கு வந்து இந்த நூல் லைன் போனாலே, இந்த யான் லைன் போனாலே அந்த யானை பார்த்தாலே அப்படியே நின்றுடுவேன் நான். எந்த கடையாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, இந்த நூலுன்னு நான் போய் பார்த்தாலே, இந்த க்ரோஷே பண்ணுறதுக்கு நூலுன்னு பார்த்தாலே அதை கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு சொல்லிட்டு வாங்கி எடுத்துன்னு வந்துடுவேன். அந்த மாதிரி நான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டதுக்கு அப்புறம் தான் நான் யோசித்தேன், எங்கே அந்த மோல்டு அப்படின்னு கேட்டதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் எங்கே என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும், நான் அத்தனை தடவை சொல்லிட்டு போனேன் நீங்கள் எடுத்து வைங்க அப்படின்ட்டு. அவங்க எடுத்து வைக்காம மறந்து கடையிலே விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறேன், நீ எடுத்து வை நான் எடுத்து வைன்னு இப்படியே சொல்லி சொல்லி சண்டை போட்டுன்னு இருந்தோம். அப்புறம் என் பையனுக்கு பார்த்தா ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே வாங்கிட்டாங்க.
இவர் சொல்லிட்டு போனது பார்த்திங்கன்னா 100 யூரோ பட்ஜெட்டு, ஆனால் வாங்கின்னு வந்தது 200 யூரோ. அப்புறம் ரெண்டு பேரும் ஹாப்பி ஆகிட்டாங்க. அது என் பையனுக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியாக வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.